இன்னைக்கு ஒரு குட்டி விலாகு. ஃப்ரைடே எந்திரிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. குளிச்சுட்டு வந்து அரிசி ஊற போட்டு கறியும் வேக போட்டு கிளம்பியாச்சு. டீ தூள் இருந்தால் பால் இருக்க மாட்டேங்குது, பால் இருந்தால் டீ தூள் இருக்க மாட்டேங்குது. என்னைக்கு வெள்ளனுமே எந்திரிக்கணும்னு நினைக்கிறோமோ அதை நினச்சிக்கிட்டே படுக்கிறதுக்கு டைம் ஆயிடுது. பக்கத்தில் இருக்க டீ கடைக்கு போயிட்டு ஒன்றுக்கு ரெண்டு டீயாக வாங்கிட்டு வந்தாச்சு. நமக்கு ஒன்று, மச்சானுக்கு ஒன்று. தயிர் வேறு இல்லைன்னா அதையும் வாங்கிட்டு வந்து டீயை குடிச்சிட்டு சமையலை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நெய், ஆயிலு, ஸ்பைசஸ்ஸு, பச்சை மிளகா, வெங்காயம், சால்ட்டு டு டேஸ்ட்லாம் போட்டு நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் two table spoon of chilli பவுடரையும் போட்டு நல்லா பச்சை வாடையெல்லாம் போனதுக்கப்புறம் வெட்டி வச்ச தக்காளியும் கொட்டியாச்சு. தக்காளி நல்லா மைல்டானதுக்கப்புறம் ஜிஞ்சர் பூண்டு பேஸ்ட்டு, தயிர்லாம் போட்டு ஒரு மிக்ஸ் வெல்லு. நல்லா பச்சை வாடை மஞ்சள் வாடையெல்லாம் போனதுக்கப்புறம் மசாலா ஆட் பண்ண வேண்டியதான். பிரியாணி தூள், சீரகத்தூள், கொஞ்சமாக புதினா மல்லியும் போட்டு மிக்ஸ் வெல்லு. அந்த பக்கம் வேக வச்ச கறி நல்லா மெத்த மாதிரி வந்துருந்துச்சு கறி, அதையும் போட்டு விட்டாச்சு. அதையும் போட்டு ஒரு கிண்டு ஒன்று கிண்டி விட்டு அரிசி ஊற வச்ச அளவுக்கு தண்ணி அளந்து ஊற்றியாச்சு. சீரக சம்பா பிரியாணி தான் போட போகிறோம். நல்லா அழகான சம்பாவாக இருக்குது. ஒலை கொதிச்சிருச்சு. பிஸ்மி சொல்லி அரிசியும் போட்டு விட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ரைஸும் தண்ணியும் ஈவனாக வந்ததுக்கப்புறம் தம்மை போட்டு விட வேண்டியதான். ஆலிம்சா வேறு மெம்பர் படி ஏறிட்டாப்புல. பறக்க பறக்க தம்மை போட்டு விட்டு தொழுகைக்கு கிளம்பியாச்சு. போய் தொழுதுட்டு வந்து தம்மை உடைச்சாக்கா நல்ல அழகான வாசம், சூப்பராக சீரக சம்பா பிரியாணி ரெடி ஆயிருந்துச்சு. அப்படியே தூக்கிட்டு ரூமுக்கு வந்தாச்சு. சும்மா தட்டையில் வச்சு சோறு கொஞ்சமாகவும் கறி அதிகமாகவும் வச்சு நல்லா ரைத்தாயும் போட்டு மிக்ஸ் பண்ணி சும்மா இருக்கு இருக்குன்னு இறுக்கி விட்டு ஃபைனலாக மஜ்லிஸ்லேருந்து வந்த டிசர்ட் ஒமானி அல்வா அவளையும் போட்டு விட்டு நம்ம தேட்டரில் படத்தை போட்டுக்கிட்டு படுத்தாச்சு. மீண்டும் வர ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.